வரப்போகிற Group two two A எக்ஸாமுக்காக மரபு தொடர் அதற்கான பொருள்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு ஐந்து மரபு தொடருக்கான பொருளை பார்க்கலாம். ஓகேங்களா, கீழே இருந்து போவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அமுது குத்துதல். கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மரபு தொடர். இதற்கான பொருளும் வித்தியாசமா இருக்கும், நம்மளால அவ்வளோ எளிமையா கணிக்கவே முடியாது. பாருங்க, அமுது குத்துதல் இதற்கான பொருள் என்னன்னா உரைமோர். நம்ம பாலை தயிராக்குறதுக்கு கொஞ்சமா உரைமோர் ஊற்றுவாங்களா, அதுதான் உரைமோர் பாலில் ஊற்றுதல். அமுது குத்துதல்னா என்னன்னு பாருங்க, அமுது குத்துதல் அதற்கு பொருள் பாருங்க, வித்தியாசமான ஒரு பொருள், உரைமோர் பாலில் ஊற்றுதல். ஓகேங்களா, உரைமோர் பாலில் ஊற்றுதல். அடுத்ததா பாருங்க, அடியடியாக. ஓகேங்களா, இது கொஞ்சம் ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டோம். கீழே இருக்குங்களா, அமளி பண்ணுதல். ஓகேங்களா, இந்த அமளி பண்ணுதல் நாலாவதுக்கான பொருள் என்னன்னா சச்சரவு செய்தல். ஓகேங்களா, சண்டை போடுறது, சச்சரவு. ஓகேங்களா, சச்சரவு செய்தல் எது? அமளி பண்ணுதல். ஓகேங்களா, அடுத்ததா அடியடியாக. நம்ம வாழையடி வாழையாக, தலைமுறை தலைமுறையாகன்னு பொருள் போட்டுவோம்ல, அதே தான் அடியடியாகனா தலைமுறை தலைமுறையாக அல்லது தலைமுறை தலைமுறையாக. ஓகேங்களா, இதுவும் பொருள்படும், தலைமுறை தலைமுறையாக அல்லது அடியடியாகனா அடுத்தடுத்து. ஓகேங்களா, அடுத்தடுத்துனும் பொருள்படும். அடுத்ததான் அடிதண்டம் பிடிதண்டம். இதுவும் வித்தியாசமான ஒரு மரபு தொடர். இதற்கான பொருள் பாருங்க, ஒரு விஷயத்தை முழுமையா வசப்படுத்துறது. ஓகேங்களா, முழுமையாக வசப்பட்ட பொருள் என்னது? முழுமையாக வசப்பட்ட பொருள், முழுமையாக வசப்பட்ட பொருள். ஓகேங்களா, அடுத்ததா அடிதடி அடிப்பிடி. ஓகேங்களா, அடிதடினா நமக்கு தெரியும். ஓகேங்களா, அடிதடினா சண்டை அப்படின்றது நம்ம எளிமையே எல்லாரும் கணிப்போம். ஆனா அடிப்பிடி, ஓகேங்களா, அடிப்பிடி, இந்த அடிப்பிடினாலும் என்னன்னா சண்டை. ஓகேங்களா, அடிப்பிடினாலும் சண்டை தான். ஓகேங்களா, இதுதான் முக்கியமான ஐந்து மரபு தொடர்கள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம்.